உங்கள் ஓடும் திறனை அதிகரிக்க ஓடும் முன்னர் இந்த உணவுகளை எடுத்துக்கொள்ளுங்கள். தசை புரத தொகுப்புக்கான முக்கிய அமினோ அமிலமான லியூசின் முட்டைகளில் ஏராளமாக காணப்படுகிறது. உடற்பயிற்சி செய்வதற்கு முன் முட்டைகளை உட்கொள்வது லியூசின் அதிகரிப்பை உறுதி செய்கிறது. வாழைப்பழத்தில் வைட்டமின் பி ஆறு நிறைந்துள்ளது. இது கார்போஹைட்ரேட்டுகளை பயன்படுத்தக்கூடிய ஆற்றலாக மாற்றுகிறது. இது ஒரு விளையாட்டு பானத்தின் அதே குளுக்கோஸ் அளவை பராமரிக்க உதவுகிறது. குறிப்பாக பாதாம் மற்றும் வேர்க்கடலைகளில் வைட்டமின் இ, இரும்புச்சத்து, கால்சியம் மற்றும் பொட்டாசியம் நிறைந்துள்ளன. இரண்டிலும் மோனோசாச்சுரேட்ட கொழுப்பு அதிகமாக உள்ளது. இது ஆரோக்கியத்திற்கு முக்கியம். குறுகிய ஓட்டத்திற்கு போதுமான ஆற்றல் இருப்பு இருக்க வேண்டும். ஆனால் உங்களுக்கு லேசான சிற்றுண்டி சாப்பிட நேரம் இருந்தால் ஜாம் கொண்ட ஒரு துண்டு டோஸ்ட் அல்லது ஒரு எனர்ஜி பாரில் பாதி ஒரு நல்ல தேர்வாக இருக்கும். கொட்டைகள் புரதம் மற்றும் வைட்டமின் இ ஆகியவற்றால் நிரம்பியுள்ளன. இது உணவு மூலங்களில் அரிதான ஒரு ஆக்சிஜனேற்றியாகும். இந்த ஊட்டச்சத்துக்கள் ஓட்டப்பந்தய வீரர்கள் அதிகம் ஊட்டச்சத்து பெற உதவும். இதில் எளிதில் ஜீரணிக்கக்கூடிய கார்போஹைட்ரேட்டுகள் இருக்கும். ஸ்நாக்ஸ் அளவை மற்ற நேரங்களில் குறைத்து ஓடும் முன் இதை மட்டும் சாப்பிடவும். பேரிச்சம்பழம் இயற்கை சர்க்கரைகளால் நிறைந்துள்ளது. குளுக்கோஸ், பிரக்டோஸ் மற்றும் சுக்ரோஸ் அவை உடனடி ஊக்கத்தையும் நிலையான எரிபொருளையும் வழங்குகின்றன. ஒரு கிண்ணம் ஓட்ஸ் சாப்பிடுவது அதன் அதிக கார்போஹைட்ரேட் உள்ளடக்கம் மற்றும் எளிதில் ஜீரணிக்கக்கூடிய தன்மை காரணமாக உங்களுக்கு ஆற்றலை வழங்கும். அதோடு கிளைகோஜன் அளவை மீட்டெடுக்கிறது. மெதுவாக வெளியிடும் கார்போஹைட்ரேட்டுகள் நிறைந்த கிரேக்க தயிர் உங்களை முழுவதும் உற்சாகமாக உணர வைக்கிறது. இதில் கார்போஹைட்ரேட்டுகள் மற்றும் புரதத்தின் ஆரோக்கியமான கலவை உள்ளது.